பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு துபாயில் செக்யூரிட்டி வேலைவாய்ப்பு. துபாயில் உள்ள ஈஸ்ட் கோஸ்ட் செக்யூரிட்டி கம்பெனியில் செக்யூரிட்டி வேலைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு ஆயிரத்து ஐநூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தையாயிரம் வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். முப்பது நாட்கள் வேலை, இரண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு இருபத்திரண்டு வயது முதல் முப்பத்தாறு வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் முன் அனுபவம் தேவையில்லை. உயரம் நூற்று அறுபத்தைந்து சென்டிமீட்டர் மற்றும் எடை அறுபது முதல் தொன்னூறு கிலோ வரை இருக்க வேண்டும். மேலும் வெளிப்படையாக தெரியும் வகையில் பச்சை குத்தியிருக்க கூடாது. ஆங்கிலத்தில் எழுத, படிக்க, பேச நன்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சரளமாக பேச தெரிந்தவர்கள் மட்டும் தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.